Welcome to seastaroffl. இன்னைக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகை திட்டம், பள்ளி கல்வித்துறை, சுகாதாரத்துறை இந்த மூன்று அமைப்புகளில் இருந்தும் முக்கியமான அறிவிப்புகள் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் கோடியே முப்பது லட்சம் பயனாளர்கள் பயனடைஞ்சிட்டு வர்றாங்க. பயனாளர்கள் ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி அவர்களுடைய வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபா வரவு வைக்கப்படும். இந்த மாதம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி வரவு வைக்கின்ற ஆயிரம் ரூபாய் பதிமூணாம் தேதியே வங்கி கணக்கில் வரவு வச்சுட்டாங்க. இந்த வரவு வைக்கப்படுற பணம் நிறைய பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்புறதில்ல. உங்களுக்கு இந்த அமௌண்ட்டு கிரெடிட் ஆயிடுச்சா அப்படின்றத GPay, PhonePe, net banking, A T M மூலமாக செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. நியாய விலை கடைகள் மூலம் மூவாயிரம் ரூபாயும் வங்கி கணக்கில் ஆயிரம் ரூபாயும் மொத்தம் நான்காயிரம் ரூபாய் இந்த பொங்கலை சிறப்பாக கொண்டாடுறதுக்காண்டி தமிழக அரசினால் அறிவிக்கப்பட்டது. மேலும் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஆன்லைன் போர்ட்டல் இப்போ ஓப்பனில் இருக்குது. யாராவது மேல்முறையீடு பண்ணுறவங்க இருந்தால் அதை பண்ணிக்கிறங்க. இந்த மேல்முறையீடு எப்படி பண்ணணும் அப்படின்றத நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு பதிவு அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. மேலும் இந்த மேல்முறையீடுக்கான விண்ணப்பத்தின் நிலையை கண்டறியறதுக்கான ஆன்லைன் போர்ட்டலும் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்காங்க. எப்படி செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற பதிவும் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதனுடைய லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மேல்முறையீடு பண்ண விண்ணப்பத்தின் நிலையை செக் பண்ணி பார்க்குறவங்களும் செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. பள்ளி கல்வித்துறையின் மூலம் பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் விதமாக கூடுதலாக விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. காலண்டர் நாட்கள் படி பதினஞ்சு, பதினாறு, பதினேழு ஆகிய மூன்று தினங்கள் மட்டும்தான் விடுமுறையை அறிவிச்சிருந்தாங்க. பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் விதமாகவும் வெளியூர்களிலிருந்து சொந்த ஊருக்கு செல்வோருக்கு ஏதுவாக இருக்கும்படியும் தமிழக அரசு மற்றும் கல்வித்துறையின் சார்பாக பதினான்கு தேதியும் விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் புதன்கிழமை முதல் ஞாயிறு வரை தொடர்ந்து ஐந்து நாட்கள் விடுமுறையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதாரத்துறையிலிருந்து ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஆகஸ்ட் மாதம் வரை குளிர் நீடிக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. அதாவது பதினா ஜனவரி பதினாலு காலையில இருந்து அபிலியன் அப்படிங்கிற சூரிய அண்மை விலகல் நிகழ்வு நடக்க போகுது. இந்த நிகழ்வால பூமி சூரியன்ல இருந்து மிக தொலைவில் இருக்கும். இந்த நிகழ்வை நம்மால பார்க்க முடியாது. ஆனால் அதனுடைய தாக்கத்தை நம்ம ஆகஸ்ட் மாதம் வரை உணர முடியும். இந்த நிகழ்வால முன்பை விட அதிக குளிரான வானிலையை நாம் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நிகழ்வால சளி, இருமல், மூச்சு திணறல், காய்ச்சல் போன்ற உடல்நலக் குறைவு அதிகம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பொதுவாக சூரியனுக்கும் பூமிக்கும் இடையான தூரம் வந்து முந்நூறு மில்லியன் கிலோமீட்டர். ஆனால் இந்த அலிபியன் என்கிற அண்மை சூரிய விலகல் நிகழ்வால் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையிலான தூரம் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும். இது எப்போதும் இருக்கிற தூரத்தை விட அறுபத்தாறு சதவீதம் அதிகமான தூரத்தில் இருக்கும். இதனால் காற்று மிகவும் குளிராக மாறும் அபாயம் ஏற்படக்கூடும். இந்த காலநிலைக்கு நமது உடல்கள் இதுவரைக்கும் பழக்கப்பட்டது அல்ல. வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் அது வெயிலாக இருந்தாலுமே குளிர் மட்டும் ஒரே அளவில் அதிகமாக மட்டும்தான் இருக்கும். இதனால் நம்மளுடைய உடல் நலத்தை மிகவும் கவனமாக கையாள வேணும். எனவே இந்த தகவலை உங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து அவர்களையும் முன்னெச்சரிக்கையாக இருக்க உதவுங்கள் அப்படின்னு தமிழக அரசும் நம்மளுடைய சுகாதாரத்துறையும் அறிவிச்சிருக்காங்க. இது மூன்று தான் இன்னைக்கு நமக்கான முக்கியமான அறிவிப்புகள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஆயிரம் ரூபா மகளிர் உத உரிமை தொகை யாருக்கெல்லாம் கிரெடிட் ஆயிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. பதிவுகளில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.